வெல்கம் பேக் டு மை சேனல் இன்னைக்கு கல்லூரி சாலை நிகழ்ச்சியில் இன்னைக்கு பார்க்க போகிறது தலைமுறை வித்தியாசம் இப்போ எனக்கு முன்னாடி இருக்கிற தலைமுறை வந்து என்னுடைய அம்மா அப்பா அது முன்னாடி இருக்கிற தலைமுறை வந்து என்னுடைய தாத்தா பாட்டி அடுத்து எனக்கு அடுத்து இருக்கிற ஜென்ரேஷன் வந்து என்னுடைய குழந்தைகள் மேபி இப்போ நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்களே அந்த ஏஜ் ஸோ இதில் வந்து தலைமுறை வித்தியாசங்கள் ஏன் வந்து இந்த கல்லூரி சாலையில் பேசணும்னா இப்போ இப்போ ஸ்டூடெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூலே பேசுவோமே இப்போ ஸ்டூடண்ட்ஸ் உங்களுக்கு எல்லாத்தையும் ஒரு சிக்ஸ்டின் செவ்டீன் இயர்ஸ் இருக்கும் உங்களுடைய ஃபாதர்ஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி இயர்ஸ் இருப்பாங்க அதே மாதிரி வந்து உங்களுடைய தாத்தா பாட்டிகள் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி அந்த ரேஞ்சில் இருப்பாங்க ஸோ இதில் வந்து தலைமுறை வித்தியாசங்கள்னு சொல்லி எதுக்கு சொல்கிறோம்னா உங்கள் தாத்தா பாட்டி படிக்கும்போது வந்து கல்ச்சர்னு ரொம்ப இதாக இருந்தது காலேஜஸ் அதிகம் கிடையாது ரொம்ப செலக்டிவான இன்ஜினியரிங் காலேஜஸ் இருந்தது செலக்டிவான ஆர்ட்ஸ் காலேஜ் இருந்தது போக வந்து தேர் வெரி டிசிப்ளின் அண்ட் ஒபீடியன்ட் அதுக்கப்புறம் வந்து உங்க ஃபாதரோட தலைமுறை வரும்போது உங்க ஃபாதர் என்ன நினச்சிருப்பாங்கன்னா நம்மக்கு கிடைக்காது நம்ம குழந்தைக்கு கிடைக்கணும் ஸோ அதே மாதிரி உங்க தாத்தா என்ன நினச்சிருப்பாங்கன்னா நம்மளுக்கு கிடைக்காது நம்மளுடைய பையனுக்கு கிடைக்கணும்னு சொல்லி உங்க தாத்தா வந்து உங்க பேரண்ட்ஸை வந்து நல்லபடியாக அடுத்த லெவலில் படிக்க வச்சிருப்பாங்க அதுக்கு அடுத்தது வந்து இப்போ நீங்க வந்து படிக்க வந்துட்டீங்கன்னா உங்களுடைய அம்மா அப்பா என்ன நினைப்பாங்கன்னா நம்ம படிக்கும்போது நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கலையோ என்னென்ன பெசிலிட்டிஸ் கிடைக்கலையோ அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து நம்ம எப்படியாவது பட்டாவது கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க ஸோ இது வந்து நினைக்கிறது தப்பே கிடையாது அதே மாதிரி வந்து ரொம்ப நினைக்கிறதான் தவறு இதுல என்னன்னா வந்து உங்க ஃபாதரே இப்ப நான் வந்து ஸ்டூடெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல பேசுறேன் இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்க பேரண்ட்ஸ் இருக்கும்போது வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு எந்த ஒரு இடத்துக்கு எங்க போயிருந்திருப்பாங்க பஸ்ல தான் போயிருந்திருப்பாங்க வேற எங்கேயும் வந்து என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க வேற அவங்க காலேஜ் போனோம்னா ஒரே ஒரு ஆப்ஷன் வந்து பஸ் தான் அது மீறி வந்து அவங்க எதுவுமே பண்ணிருக்க மாட்டாங்க இப்ப இருக்கிற தலைமுறை வந்து இப்போ வந்து இப்போ செவன்டீன் ஏஜ்ல இருக்கீங்களே இப்பவே வந்து நீங்க ஒரு டிமாண்ட் என்னன்னா எனக்கு வந்து வண்டி வாங்கி கொடுங்கன்னு சொல்லி தான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் எண்ணமா இருக்கு அது அதே மாதிரி உங்க பேரண்ட்ஸ் உங்ககிட்ட எல்லாம் என்ன ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா கொடுத்துருப்பாங்கன்னா கண்டிப்பா வந்து உனக்கு பாயிண்ட் வயசு உங்களுடைய பர்த்டேக்கு வந்து உனக்கு முதல்ல வந்து நான் உனக்கு வண்டி வாங்கித்தாரு சோ இது ஏன் வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ் உங்களுக்கு இது பண்றாங்கன்னா பட் அவங்களுடைய பாஸ்ட பாக்குறாங்க நம்ம படிக்கும் போது வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு பஸ்ல போன நம்ம நம்ம பட்ட கஷ்டம் வந்து நம்மளுடைய வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளுடைய குழந்தைகள் படக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க பட் ஸ்டூடெண்ட் என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து எதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டம் இருக்கக்கூடாது நம்ம வந்து உடனே வந்து எல்லாமே நம்ம கேட்கறது எல்லாமே நினைக்கணுமோ ஒரு டெண்டன்சி இருக்குது ஸோ இந்த இடத்துல வந்து நான் பேரண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்கிறேன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்காத சந்தோஷத்தை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது வந்து தப்பே கிடையாது அதுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்கு ஸோ அவங்க கேட்கறது எல்லாமே வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கறது தான் வந்து தவறு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இந்த கவுன்சிலிங் ப்ராசஸில் வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க இப்ப கவுன்சிலிங் வந்து பிளஸ் டூ மார்க் வந்தது பிளஸ் டூ மார்க் உடனே இப்போ உங்க பேரண்ட்ஸ் பாயிண்ட் ஆஃப் அந்த ஆஃப்ல என்ன செஞ்சிருப்பீங்கன்னா அந்த மார்க்குக்கு எந்த காலேஜ் இருக்கோ அந்த காலேஜ் தான் சேர்ந்துருப்பீங்க ஆனா அதே பேரண்ட்ஸ் வந்து இப்போ வந்து உங்களுடைய குழந்தைகளை நீங்க என்ன செஞ்சீங்கன்னா என்னதான் மார்க் இருந்தாலும் மார்க் கம்மியானாலும் நான் டொனேஷன் கொடுத்தாவது வந்து என்ன செஞ்சேன் ஒரு நல்ல காலேஜில் சேர்க்கணும்னு சொல்லி வந்து நீங்க எல்லாருமே செய்யறது வந்து இது நான் தவறுனு சொல்ல மாட்டேன் இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ வந்து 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 நீங்களே ஒரு இது என்ன ஆகும்னா வந்து போக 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 வந்து உங்களுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு உங்களுடைய குழந்தைகள் என்ன நினைப்பாங்கன்னா நம்ம எது நினைச்சாலும் எங்க அப்பா அம்மா செஞ்சு கொடுப்பாங்க நம்ம எது நினைச்சாலும் நம்ம அப்பா அம்மா பண்ணுவாங்க சொல்லி வந்து அந்த மாதிரி ஒரு டெண்டன்சி கிரியேட் ஆகும் இப்ப ஒண்ணும் இல்ல இப்ப வந்து பேரண்ட்ஸாக இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்கறவங்க நீங்க நினைச்சு பாருங்க நீங்க காலேஜ் போகும்போது உங்களுக்கு உங்க பேரண்ட்ஸ் வந்து எவ்வளவு பாக்கெட் மணி கொடுத்தாங்க ஆனா நீங்க இப்போ வந்து உங்க குழந்தைகளுக்கு எவ்வளவு பாக்கெட் மணி கொடுக்குறீங்க இதை வந்து நீங்க நல்லபடியாக யோசிச்சு பார்க்கணும் புரியுதா ஸோ இந்த பாக்கெட் மணி வந்து வந்து மேபி வந்து ஒரு ஐம்பது ரூபாவா இருக்கும் அதுல வந்து ஒரு சில குழந்தைகள் வந்து ஐம்பது ரூபா நீங்க கொடுத்தாங்கன்னா இருபது ரூபா செலவு பண்ணி முப்பது ரூபா சேமிக்கிற குழந்தைகளும் இருக்காங்க அதே மாதிரி வந்து எனக்கு ஐம்பது ரூபா பத்தாது எனக்கு டெய்லி நூறு ரூபா குடு இரநூறுவா குடு எனக்கு மாசமானம் வந்து எனக்கு ஐயாயிரம் ரூபா வந்து எனக்கு செலவுக்கு கொடுன்னு கேட்குற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க ஆனா இதுல வந்து இந்த ஸ்டூடெண்ட் பேரெண்ட்ஸ் என்ன செய்யா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்க ஆசை பிராரா வந்து நம்ம கொடுக்கணும்னு சொல்லி நீங்க எவ்வளவு கீழோ அதிகமான பாக்கெட் மணி கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா நான் எல்லா ஸ்டூடெண்ட்டையும் நான் தப்பா சொல்லலை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமான காசு கொடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ அது வந்து அவங்களோட வந்து தவறான வழிக்கு போறதுக்கான ஒரு முன் உதாரணமா இருக்கும் அதே மாதிரி வந்து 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 குழந்தைகள் எது சொன்னாலும் உடனே கொடுத்துருன்னு ஒரு டெண்டன்சி வரக்கூடாது அப்படியாப்பா கண்டிப்பா வாங்கி தரேன் எதுக்கு வாங்கணும் இப்ப வாங்கணுமா ஒண்ணுக்கு நீங்க நாலு தடவை வந்து அவங்க நாலு கொஸ்டின் கேட்டீங்கன்னா அதுக்கான இம்பார்டன்ஸ் எது இம்பார்டன்ஸ் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும் நீங்க வந்து உங்க குழந்தைங்க எது சொன்னாலும் நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா அது வந்து அந்த குழந்தைகள் வந்து சோம்பரித்தனம் மட்டும் கிடையாது அவங்கள வந்து தான் வந்து வந்து எல்லாமே உங்க குழந்தைகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா அவங்களுடைய மைண்ட் செட்டே என்னன்னா என்ன இருந்தாலும் நம்மளுடைய அம்மா அப்பா நம்மளுக்கு செய்வாங்கன்னு வந்து ஒரு தவறான புரிதல் இருக்கும் அவங்க வந்து உழைக்கிறது வந்து ஒரு கம்மியா இருக்கும் சோ இதே இது வந்து இப்ப கூட வந்து நான் வந்து அது தவறா சொல்லல இப்பவே வந்து பிளஸ் டூ எழுதுனாங்க அதுல வந்து இப்ப எத்தனை பேர் வந்து மார்க் கம்மியானதுனால வந்து நீட் ரிப்பீட்டர்ஸ் பண்றீங்க இப்ப நீட் டிபிட்டர்ஸ் வந்து பேரண்ட்ஸ் சைட்ல இருந்து யோசிச்சு பாத்தீங்கன்னா நீங்க படிக்கும் போதுலாம் வந்து ஒரு வருஷம் வந்து பாடம் படிக்காம வந்து இப்ப உங்க குழந்தைங்க என்னது ஃபெயிலு தான் சார் கௌரவமா வந்து ரிப்பீட்டர் சொல்றீங்க இது ரிப்பீட்டர் வந்து ஒரு பெருமையான விஷயம் கிடையாது ஃபெயில் ஆகி வந்து மறுபடியும் படிக்கிறான் மறுபடியும் ரெண்டாவது ரிப்பீட்டா மறுபடியும் ஃபெயில் ஆகி படிக்கிறான்

அந்த ஒரு தடவை ரிப்பீட் ஆன பிறகு மறுபடியும் வந்து அவன் மார்க் குறைஞ்சிச்சுன்னா நீங்க மறுபடியும் எதுக்கு வந்து ரிப்பீட்டட் பண்றீங்க இப்போ நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஒருத்தவங்க வந்து ஒரு மார்க் எடுக்கிறாங்கன்னா ஒரு நூறு மார்க் நூத்தி மார்க் தான் அவங்க அவங்க நீட்ல எடுத்தாங்கன்னா அடுத்த தடவை எழுதி பாக்குறாங்க இருநூறு இருநூத்தி தான் எடுக்கிறாங்கன்னா அதுதான் உங்களுடைய கேபபிள் நீங்க உங்களுடைய ஆசையை வந்து ஸ்டூடெண்ட பண்ணக்கூடாது அதே மாதிரி ஸ்டூடெண்ட் சொல்றதே நீங்க வந்து எல்லாத்துக்கும் ஆடக்கூடாது சோ இது வந்து தான் வந்து நான் எதுக்கு சொல்றேன்னா இது தலைமுறை வித்தியாசம்

இந்த வீடியோ பாக்குற வந்து பேரண்ட்ஸ் வந்து ஒண்ணுக்கு பத்து தடவை உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து காசோட அருமை கஷ்டப்பட்டு உங்களுக்கு இது சேர்க்கிறீங்க சேர்க்கிறீங்க நீங்க என்ன மாதிரி சூழ்நிலையில படிக்க வைக்கிறீங்க உங்க குடும்ப சூழ்நிலைகள் என்ன இந்த குடும்ப சூழ்நிலைனால வந்து அவங்க எப்படி இருக்கணும்னு வந்து நீங்க முதல்ல வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து அட்வைஸ் பண்ணணும் அட்வைஸ் பண்றதுக்கு நான் ஒண்ணுமே கிடையாது உண்மையான அட்வைஸ் யார் சொல்லணும்னா பேரண்ட்ஸ் உங்களுக்கு தான் தெரியும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் அதுக்கு ஏத்த மாதிரி வந்து உங்க குழந்தைகளை வளர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களது நீங்க என்ன நினைக்க கூடாது என்னுடைய கஷ்டத்தை மறைச்சாவது என் குழந்தை நல்லா இருக்கும்னு நினைக்க அந்த மாதிரி வந்து உங்களுடைய கஷ்டத்தை மறைச்சு உங்க குழந்தைகள்கிட்ட வந்து கஷ்டமா தெரியாம வளர்க்க கூடாதுன்னு வந்து நான் கேட்டுக்கிறேன் சோ அதனால நீங்க என்ன கஷ்டப்படுறீங்கன்னு வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு தெரியணும் உங்களுடைய கஷ்டத்தை தெரிஞ்சாதான் வந்து உங்களுடைய குழந்தைகளும் வந்து என்ன செய்வாங்க நல்லபடியா படிச்சு சாதிக்கணும்னு இண்டிபென்டன்டா வரணும்னு நினைப்பாங்க மீண்டும் அடுத்த கல்லூரி சாலை வீடியோல வந்து வேற டாபிக்ல பேசும் போறேன் லைக் கமெண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பை